வணக்கம். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள மணிமுத்தா அணையில் மீன்பிடி திருவிழா நடைபெற்று வருகிறது. ஏராளமான பொதுமக்கள் அணையில் இறங்கி மீன்களை பிடித்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள சூளாங்குறிச்சி மணிமுத்தா அணை சுமார் ஆயிரத்து எண்ணூறு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். இந்த அணையின் நீர்ப்பாசனத்தை நம்பி இப்பகுதியில் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளன. இந்நிலையில் கடந்த நவம்பர் மாதம் பெய்த மழையின் காரணமாக இந்த அணை நிரம்பி வழிந்தது. இதையடுத்து தற்போது தண்ணீர் குறைந்ததன் காரணமாக இன்று மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இந்த மீன்பிடி திருவிழாவில் சூளாங்குறிச்சி கிராமத்தை சுற்றி உள்ள கிராமங்களான அகரகோட்டலம், பழைய சிறுவங்கூர், ஆலத்தூர், அரியபெருமானூர், வாணியந்தல், கல்லேரிக்குப்பம், தண்டலை, பிச்சநத்தம், பரமநத்தம், சோமாண்டார்குடி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மீன்பிடி வலை, கச்சா வலை உள்ளிட்டவை பயன்படுத்தி கெண்டை, ஜிலேபி, கெளுத்தி உள்ளிட்ட மீன்களை பிடித்துச் சென்றனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.